வேப்பங்குளம் காளியம்மன்கோவில் பால்குட திருவிழா ஏராளமான பக்தர்கள் பால்குடம் காவடி எடுத்து நேர்த்தி கடனை செலுத்தினர். தஞ்சை மாவட்டம் பாபநாசம் தாலுகா அன்னப்பன்பேட்டை அருகே உள்ள வேப்பங்குளம் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ காளியம்மன் கோவில் அய்யனார் ஆலயத்தின் பால்குட திருவிழா நடைபெற்றது. திருவிழாவை முன்னிட்டு காலை அய்யனார் ஆலயத்திலிருந்து கிராமவாசிகள் பக்தர்கள் பால்குடம் காவடி எடுத்து பக்தி பரவசத்துடன் முக்கிய வீதிகளை சுற்றி கோவிலை வந்தடைந்தனர். அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. பால்குடம் எடுக்கும் நிகழ்ச்சியில் ஆண் பெண் என ஏராளமானோர் கலந்து கொண்டு பால்குடம் காவடி எடுத்து அம்மனுக்கு நேர்த்தி கடன் செலுத்தினர். இரவு சக்தி கரகம் எடுத்து மேளதாளம் வான வேடிக்கையுடன் வீதி உலா காட்சியும் நடைபெறவுள்ளது. விழா நிகழ்ச்சியில் கிராம மக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். திருவிழா ஏற்பாடுகளை கிராம நாட்டாமை முக்கியஸ்தர்கள் கிராமவாசிகள் செய்திருந்தனர்.